அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/11/2025 SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க. 1.5 மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. தாய்மாடும் காராம்பசு மாடு தானுங்க. உடல்நிலை சரியில்லாமல் தாய்மாடு தவறிடுச்சு. கன்றுக்குட்டி மட்டும்தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. வேறு மாடுகளில் அருமையாக பால் ஊட்டிக்குங்க. கன்று நல்ல டாப் கிளாஸ் கன்றுங்க. நல்ல தொப்புல இருக்கும். தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. உங்களுக்கு காராம்பசு கன்று, கிடாரி கன்று சுழி சுத்தமாக நல்ல குவாலிட்டியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். தெளிவான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறை வெள்ளை புள்ளி இல்லாத கன்று, தாய்மாடும் காராம்பசு, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. தெளிவாக உங்களுக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 14,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நன்றிங்க.